யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக
வட்டுக்கோட்டையில் தேர்தல் வாக்குகளை மக்களுக்கு அறிவித்து இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பெட்டியல் வந்ததால் வந்து சரியான க்ரௌட் ஆயிடுது. உள்ளே போய் என்ன செக் பண்ணி தான் உள்ள அனுப்பப்படும். அந்த
இதுவரையிலே முன்னூற்றி ரெண்டு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்ட.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா இப்போ யாழ்ப்பாணம் பழைய பூங்கால நிற்கிறோம். அதாவது கச்சேரிக்கு முன்னால் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்தாங்கன்னா இந்த காலம் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது தேர்தலுக்கு மக்கள் வந்து ஓட்டு போடுறதை பற்றி ஒரு காணொலி பதிவேற்றிருப்பேன். அந்த வகையில் பார்த்தா இப்போ வந்து தேர்தல் நிறைவடைந்து வட்டாரங்களில் தெரிவு செய்யப்பட்ட ஆட்கள் வந்து வெற்றிகளை அந்த இடத்த உறுதிப்படுத்தி கொண்டு இப்போ வந்து அங்கேருந்து மக்கள் போட்ட வாக்குகளை வந்து யாழ் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட்டு மீண்டும் அங்கிருந்து ரிசல்ட்டுகள், அதாவது மக்கள் கொடுத்த ரிசல்ட்டுகளை வந்து கச்சேரிக்கு கொண்டு வந்து கச்சேரியிலேருந்து அது வந்து அனௌன்ஸ் பண்ணப்படும். எந்தெந்த கட்சிகள் வந்து பெரும்பான்மை இடத்தை வந்து தக்க வச்சிருக்கிறோம் அந்த வகையில் இந்த காணொலி அமைய போகுது. ஆனால் ஃபுல்லாக வந்து ரிசல்ட் வந்து இப்போ எங்களால் அறிவிக்க முடியுமோன்னு தெரியல. காணொலியை ஃபுல்லாக பாருங்க என்ன நடக்குதுன்ற இந்த நிலவரம்.
வட்டுக்கோட்டையில் தேர்தல் வாக்குகளை மக்களுக்கு அறிவித்து வெற்றியாளர் தெரிவிச்சுட்டு அவைகள் தங்கள் தங்கள் கடமையை முடித்துவிட்டு இப்போ சென்று கொண்டிருக்கிறார் வாக்குப்பட்டிகளை எடுத்துக்கொண்டு.
இப்போ எங்கே நாங்கள் போய்கொண்டிருக்கோம்டா அதே சென்ட்ரல் காலேஜ் பள்ளிக்கூடத்துக்கு தான் இந்த வாக்கு, அதாவது மக்கள் அளித்த வாக்கு ஆணையின் பெட்டிகளை வந்து கொண்டு வந்து சேர்த்து உரிய ரிசல்ட்டுகளை இனி வந்து அறிவிக்க போயிடும். அந்த வகையில் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல வந்து காணொலி எடுப்பதற்கு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போலீஸாரெலாம் கடமையில் பணியமர்த்தப்பட்டிருக்கிற இரவு நேரத்தில் இப்போ இரவு வந்து எட்டே முக்கால் ஆயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் வந்து வாக்குப்பட்டிகளை எடுத்து வந்து அந்த கடமையில் இருந்த அதிகாரிகள் வந்து இப்போ போலீஸாரின் சோதனைகள் வந்து உள்ளே கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் வந்து இது நல்லூர் பிரதேச சபைக்கு உரிய வந்து பஸ்ஸானது இதில் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நகர சபை பிரதேச சபை என்ற அடிப்படையில் ரெண்டு இரண்டுக்கு நடந்தது. இதில் சிவில் அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் அதிவிசேட இராணுவத்தினரும் இந்த இடத்த நிற்கணும். இது வந்து ஊர்காத்துறையிலேருந்து இந்த பஸ் வருது. இதில் பாருங்க, பெரும்பான்மை ஆட்களுக்கு தேர்தலில் விளக்கம் தெரியும். இப்போ வட்டார ரீதியில் வந்து யார் யார் செலக்ட் ஆகிட்டோம், அதாவது தெரிவு செய்யப்பட்டிருக்கணும்ன்றது வந்து அங்கேயே அறிவி அறிவிக்கப்பட்டிருக்கும். ஆனால் வந்து இப்போ பத்து வட்டாரம்ண்டா பத்து வட்டாரத்தை ஆட்கள் எடுத்துருப்போம். இனி வந்து போனஸ் என்ற ஒன்று வந்து தெரியப்படும். அது வந்து கச்சேரி போய்த்தானே கச்சேரியில் தான் அது அறிவித்தல் வரும். சில இடத்தில் வட்டாரத்தில் கிடைக்காத ஆட்கள் கூட போனஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காம். அந்த அடிப்படையில் இப்போ எனக்கு ஒரு அண்ணன் சொன்னதை நான் இதை சொல்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து ரக்கப்பட்டது இதில் ஒன்று இதில் ரக்கப்பட்ட வாக்கு சீட்டெல்லாம் உள்ள கடமைக்கு போன அதிகாரிலாம் உள்ளே போறீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன நடக்க போதுன்னா இதில் இருந்து இந்த சின்ன சின்ன அதாவது கயஸ் ரக வாகனம் பிக்கப் ரக வாகனத்தில் போகிற மட்டும்தான் க கச்சேரி போய் கச்சேரியிலேருந்து அந்த போனஸ் இதுகளை எடுத்து இந்த இடத்துல இந்த கட்சி வந்து அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றது வந்து சொல்ல தெரிவிக்கப்படும். இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பெட்டியல் வந்ததால் வந்து சரியான க்ரோட் ஆகிடுது. உள்ளே போய் என்ன செக் பண்ணி தான் உள்ளே அனுப்பப்படும். அந்த விதத்தில் சரியான க்ரோட் ஆகிட்டு இந்த இடத்துல வாக்குப்பட்டியலை வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிற உள்ளே போய் தான் இப்போ வந்து அந்த ரிசல்ட்டுகள் முழுமையாக அறிவிக்கப்படும். சில வேளை நள்ளிரவாகும், சில டைம் பார்த்தீங்கன்னா விடிய வெள்ளனவே விடிய வெள்ளன ஆகும் அறிவிக்கிறது. சில வேளையில் பத்து மணியும் ஆகும்ன்ற மாதிரி சொல்லி நம்ம என்ன மாதிரி இங்கே முடிய போகுதுன்றதை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ரிசல்ட் வந்து அறிவிக்க முடியாமல் சில வேளை போகலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த வாக்குப்பட்டியலோட தான் வார அதிகாரிகள் எல்லாம் உள்ளே சென்று கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல நிற்கிற வாகனங்கள் அனைத்தும் வந்து தேர்தல் கடமைக்கு சென்ற அதிகாரிகளின் வாகனங்கள். இப்போ வந்து கச்சேரி அடியில் வந்து இவையெல்லாம் பார்க் பண்ணி நில்படுது. என்றால் அந்த அதாவது வந்த பெறுபேற்றை வந்து மக்களுக்கு அறிவித்தல் வழங்குவதற்காக இவர்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிற இந்த இடத்துல.
நாங்கள் யாழ்ப்பாணம் கச்சேரி முன்பதாக வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து இந்த தேர்தல் நிலவரங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே வந்து நிறைய பாதுகாப்பு படையினர் எல்லாம் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சற்று நேரத்தில் வந்து இந்த தேர்தல் முடிவுகள் யார் யார் வெற்றி பெற்றிருக்கிறோம் எந்தெந்த பிரதேசங்களில் என்றது வந்து அதிகாரபூர்வமாக வந்து வெளியிடப்பட போகுது என்றதால பாருங்க. இந்த இடத்துல போலீஸ் மா அதிபர்கள், அதோட வந்து பாதுகாப்பு படையினர்கள், அதிரடி படையினர்கள்னு சொல்லி எல்லாருமே குவிக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் வந்து சில அதிகாரிகள் இந்த நடவடிக்கைகளை செய்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வருகை தந்துருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக இதுவரையிலே முன்னூற்றி ரெண்டு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று மட்டும் நூற்றி நாற்பது முறைப்பாடுகள் எங்களுடைய முறைப்பாடுகளை முகாமை செய்யும் நிலையத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக எங்களால் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்று அதனுடைய வாக்களிப்பு விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மொத்த வாக்காளர்களுடைய தொகை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்களுடைய வீதமாக ஐம்பத்தி ஆறு தசம் ஐந்து ஆறு வீதம் காணப்படுகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஐந்து வீதமும், வல்வெட்டித்துறை நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பது தசம் மூன்று ரெண்டு வீதமும், பருத்தித்துறை நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஒன்பது தசம் ரெண்டு நாலு வீதமும், சாவகச்சேரி நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஆறு தசம் ஐந்து ஏழு வீதமும் காணப்படுகின்றது. இதே வேளையிலே காரைநகர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக அறுபத்தி மூன்று தசம் ஒன்று ஆறு வீதமும், ஊர்காவற்றுறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி ஒன்று தசம் சைபர் ஏழு வீதமாகவும், நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி மூன்று தசம் ஒன்று நான்கு வீதமாகவும், வேலணை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி ஒன்று தசம் ரெண்டு சைபர் வீதமாகவும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ரெண்டு தசம் மூன்று ஒன்பது வீதமாகவும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது தசம் ரெண்டு ஏழு வீதமாகவும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி நாலு தசம் ஏழு ஐந்து வீதமாகவும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி நான்கு தசம் சைபர் எட்டு வீதமாகவும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ஒன்று தசம் ஐந்து நாலு வீதமாகவும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் நாற்பத்தி அஞ்சு தசம் நாலு ரெண்டு வீதமாகவும், பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது தசம் ரெண்டு ஏழு வீதமாகவும், சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ஒன்று தசம் அஞ்சு எட்டு வீதமாகவும், நல்லூர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது வீதமாகவும் வாக்களிப்பு வீதம் காணப்படுகின்றது. இதே வேளையிலே தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இருபதனாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தொண்ணூற்றி ஒன்பது வீத ஒன்பது வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையிலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் தற்போது நடைபெற்று முடிவடைந்திருக்கின்ற நிலையிலே வாக்கெண்ணும் பணிகள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே வாக்கெண்ணல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வா யாழ்ப்பாண மாவட்டத்துடைய பல வாக்கெண்ணல் நிலையங்களிலே தபால் மூல வாக்கெண்ணல் ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஒரு சில பிரதேச சபைகள், குறிப்பாக நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்கெண்ணல் வீதம் வாக்கெண்ணல் நிலைமை முழுமையாக முடிவடைந்திருப்பதாக அறிக்கைகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே தற்போது தபால் மூல வாக்களிப்பு வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் ஏனைய வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் அனைத்து வாக்கெண்ணல் வட்டாரத்துக்குரிய வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய வாக்கெண்ணல் பெறுபவர்கள் அந்தந்த வட்டாரங்களிலே வெளி வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே அவர்களுடைய பெறுபேற்று அறிக்கைகள் எங்களுக்கு கையளிக்கப்படும்.